Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Ayodhya Ramar கோவிலுக்கு தனது காளை மாட்டை அழைத்துச் செல்ல முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பேருந்தை கர்நாடகாவில் ஒரு கோவில் அர்ச்சகர் தயார் செய்துள்ளது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவின் பெங்களூரு அருகே தொட்டபெல்லாபூரின் பரமகொண்டனஹள்ளியில் தின்னே ஆஞ்சநேய சுவாமி கோவில் இருக்கிறது. இந்த கோவிலின் அர்ச்சகராக வாசுதேவ ஆச்சாரியா என்பவர் இருக்கிறார். தீவிர ராம பக்தரான இவர் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் ஒரு காளை மாடு வாங்கி அதற்கு ஹனுமன் என பெயரிட்டார். மாடு வாங்கிய அடுத்த ஆண்டில் அயோத்தியில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவம் நடந்தது. இதை கொண்டாடும் வகையில் வாசுதேவாச்சாரியா தனது காளையை அயோத்திக்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தார். இதற்காக சுமார் முப்பது லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு பேருந்தை அவர் வடிவமைத்துள்ளார். இது குறித்து வாசுதேவாச்சாரியார் கூறுகையில், அயோத்திக்கு காளையை அழைத்துச் செல்வது எளிதான காரியம் இல்லை. காளையை அழைத்துச் செல்ல முப்பது லட்சம் ரூபாயில் ஒரு பேருந்தை தயாரித்துள்ளேன். இந்த பேருந்தின் ஒரு பகுதியில் காளைக்கு தேவையான தீவனம், தண்ணீர், படுத்து உறங்க மெத்தை உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தியுள்ளேன். ஆறு பேர் காளையுடன் அயோத்திக்கு செல்கிறோம். ஏற்கனவே கேரளா மற்றும் தமிழகத்திற்கு கிரகப்பிரவேசம், சத்யநாராயண பூஜை உட்பட சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாகனத்தில் சென்ற அனுபவம் காளைக்கு இருக்கிறது என்று வாசுதேவாச்சாரியா கூறினார். காளைக்காக கோவில் அர்ச்சகர் இவ்வளவு பெரிய தொகையை செலவு செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.